குளிப்பதற்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு எப்படி குளிக்கணும் எங்கே குளிக்கணும் எப்போ குளிக்கணும் எப்போ குளிக்கக்கூடாது எந்த மாதிரி குளிக்க குளிக்கக்கூடாது எந்த மாதிரி ஜலங்களில் குளிக்கக்கூடாது எந்த காலத்தில் குளிக்கக்கூடாது இந்த மாதிரி பல கோணங்களில் சாஸ்திரம் இதை பற்றி ஆராய்ந்திருக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் சிரமப்படணும் அப்படின்னா குளிக்கிறது அப்படிங்கிறத வெறும் நம்மளுடைய சரீரத்தினுடைய அழுக்க போக்கடிக்கக்கூடிய ஒரு செயலாக கருதலை சாஸ்திரம் இது நமது அகத்தூய்மையாக ஏற்படுத்தக்கூடியதான ஒரு செயலாக நினை நினைக்கிறது பாவத்தை போக்கடிக்கக்கூடிய செயலாகவும் நினைக்கிறது அப்படிங்கிறதுனால இதை பற்றி நிறைய விஷயங்களை பேசியிருக்கு சாஸ்திரம் குளிக்கிறத பற்றி இப்போ நாம் சில விஷயங்களை பார்ப்போம் அதாவது குளிக்கிறச்ச எல்லாரும் பொதுவாக இப்போ எப்படி நாம் இருக்கோம்னா பாத்ரூம்க்கு போகிறோம் பாத்ரூமில் போய் குளிக்கிறோம் பக்கெட்டில் ஜலத்தை பிடிச்சி குளிக்கிறோம் இல்லை ஷவரில் குளிக்கிறோம் குளிக்கிறச்ச வஸ்திரம் இல்லாமல் குளிக்கக்கூடாது அப்படின்னு முதல் அது தெரிஞ்சுக்கணும் விவச நஸ்நாயாத்துன்னு வேதன்னு சொல்கிறது நம்ம பாத்ரூமில் தானே குளிக்கிறோம் யார் நம் குளிக்கிறத பார்க்க போகிறா கேமராவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக டவல் கூட இல்லாமல் குளிக்கிறா பல பேர் அவரவர்களுக்கு தெரியும் தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது சாஸ்திரம் ஊஹோவா ஏஷோ அக்னி அப்படின்னு அது ஒரு தேவதா சுரூபம் பா தீர்த்தம்ங்கிறது நீ வஸ்திரம் இல்லாமல் அதை நீ ஸ்பர்ஷம் பண்ணக்கூடாது பெரிய தோஷம் அப்படி பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறது அதே மாதிரி குளிக்கரைச்ச அனாவசிய சப்தங்களை பேசக்கூடாது என்ன நாங்கள் பேசுகிறோம் குளிக்கரைச்ச பாத்ரூம்குள்ளே நாங்கள் தனியாக தானே குளிக்கிறோம் யாராவது இருக்காளா பேசுகிறதுக்குன்னா நீ பேசுறதுன்னா பொறத்தையாரோட பேசுகிறது மட்டும் இல்லை நீ சினிமா பாட்டை பாடிண்டே குளிக்கிறது ஓஹாயின்னு என்னத்தையோ ஏதோ பேத்திண்டு ஏதோ பாட்டெல்லாம் பாடிண்டு அப்படி சந்தோஷமாக என்னத்தையோ பேசின்னு குளிக்கிறது இதெல்லாம் பல பேர் பண்ணுறா இல்லையா குளிக்கிற சமயத்தில் சினிமா பாட்டு பாடின்னு குளிக்கிறது இப்படி அபலாபங்கள் பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது பகவன் நாமாக்களை சொல்லிட்டு பகவத் ஸ்மரணையோடு கிருஷ்ணா ராமா முகுந்தா ஹரே அப்படின்னு சொல்லிட்டு தான் குளிக்கணும் நீ இந்த மாதிரி வேறு ஏதாவது சப்தங்களை சொல்லிட்டு குளிச்சாலோ அரட்டை அடிச்சுட்டு குளித்தாலோ இந்த மாதிரிலாம் பண்ணா என்னன்னார் வருணஹா சோபாம் ஹரதி இந்த வருணன் இருக்கானே உன்னுடைய அழகை முழுவதும் திருடின்றிருவோம் நீ குளிக்கிற சமயத்துல வேற யாரோடையாவது பேசிண்டோ இல்லை வேற ஏதாவது சப்தங்களை சொல்லிண்டோ சினிமா பாட்டு பாடிண்டோ இதை மாதிரிலாம் பண்ணிட்டு நீ குளிச்ச அப்படின்னா நீ அந்த வருண தேவத்தை உன்னுடைய சரீரத்துல இருக்கக்கூடிய அழக அபகரிச்சிருவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது நான் சொல்லலை அப்படிங்கிறதுனால ஜிரதையாக ஸ்நானம் பண்ணி எல்லாரும் க்ஷேமத்தடையணும்